வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து முடி கழியாமல் இருக்கிறதுக்கு, அதிகமாக கழிஞ்சா இதுக்கு வந்து நம்ம சாதாரணமாக என்ன செய்யலாம், பிறகு இயற்கையாக அதை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்யலாம் முடி செழிப்பாளருக்கு. இப்போ முடி கழியிறது வந்து முடி அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜீன், ஜீன்னா மூதாதையர்கள் பரம்பரை அப்படிங்காங்கல்ல, அதோட சேர்ந்ததுதான் முடி. இப்போ உங்க பரம்பரையில உங்க அப்பாவுக்கு முடி இல்லைன்னா உங்களுக்கு முடி இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. என் தாத்தாவுக்கு முடி கிடையாது, எங்க அப்பாவுக்கு முடி கிடையாது, எனக்கு முடி கிடையாது. அந்த மாதிரி முடி வந்து பரம்பரையோட சேர்ந்துடும். அது போக முடி சாதாரணமாக ஒரு கழியுது அப்படின்னா டேண்ட்ரஃப் உள்ளவங்க சீப்பை பயன்படுத்தினாலும், அவங்க படுத்துருக்க பெட்ஷீட்டை பயன்படுத்தினாலும், தலைவாணியை பயன்படுத்தினாலும், அவங்க படுத்திருக்க கட்டில பயன்படுத்தினாலும், இப்படி பயன்படுத்தினாலும், துண்டு டவல், ஒரு ஆள் டேண்ட்ரஃப் உள்ளவங்க இதை அடுத்தவங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு வர வாய்ப்பு அதிகமாக இருக்கு. பிறகு தண்ணி மாறுதல்னால வரலாம். இப்படி பல காரணங்கள் முடிக்கு இருக்கு. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து அவருக்கு முடி அப்படி கத்தையா இருக்கும். சொல்லுவாரு, நான் முடிக்கு ஷாம்பெல்லாம் போட மாட்டேன், மேலுக்கு போற சோப்பை போடும்போது லேசாக வந்து ஆவிரி வந்து. அப்போ அவருக்கு வந்து பரம்பரை, அவங்க அப்பாவுக்கு முடி நிறையா இருந்துதான். அதனால இவர் குளிக்கிற சோப்பை தலைக்கு தேய்ச்சி குளிப்பாராம். முறை வர தேய்ச்சாலும் முடி கழியாது. அப்போ முடி கழியணும் அப்படிங்கிறவங்க தான் கழியும், எல்லாத்துக்கும் கழியுமானா கழியாது. அப்போ இன்னொன்று பலகீனத்தினால, பெண்களுக்கு வந்து பலகீனத்தினால ரத்தம் கம்மியாகும் போது முடி கழியும். வெள்ளைப்பாடு, பெண்களுக்கு வெள்ளைப்பாடு அதிகமாக இருந்தால் முடி கழியும். ஆஹ் ஈரத்தலையோட எண்ணெய் தேய்ச்சி முடி நிறையா இருக்கும் பெண்களுக்கு, குளிச்சுட்டு வருவாங்க. அவசரத்துல எண்ணெய் மேலே தேய்ச்சிட்டு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ எங்கேயோ போறாங்கன்னா அப்போ உள்ள டேண்ட்ரஃப் வர வாய்ப்பு அதிகம். அழுக்கு படிஞ்சிரும், டேண்ட்ரஃப் வந்துடும், அதனால முடி கழியும். பிறகு குழந்தை பிறந்தோன்னே தாய்க்கு முடி கழியும், அது பலகீனத்தினால. குழந்தை பிறந்தோன்னே தாய்க்கு முடி கழியும். வெள்ளைப்பாடு அதிகமாக இருந்தால் முடி கழியும். சிலவங்க பயத்தினால முடி கழியும். பயத்தினாலன்னா பய பயத்தினால கர்ப்பப்பை பலகீனமாகும், வெள்ளைப்பாடு வரும், முடி கழிய ஆரம்பிக்கும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இதுக்கு கணக்கு காரணம். இப்போ முடி கழியிறது பெண்களுக்கு வந்து குழந்தை பெற்றோன்னு முடி கழியுதுன்னா கார்போவேஜ் முப்பது பொட்டன்சியில் வாங்கி சாப்பிடலாம். டேண்ட்ரஃப் இருந்ததுன்னா தூஜா முப்பது பொட்டன்சியில் வாங்கி சாப்பிடலாம். வெள்ளைப்பாடோட முடி கழிஞ்சதுன்னா கிராபைட்ஸு வாங்கி சாப்பிடலாம். அது முப்பது பொட்டன்சி வாங்கி சாப்பிடலாம். பிறகு ஹேர் ஹேர் ஆயில் வந்து நீங்கள் ஹோமியோபதியில் ஹேர் ஆயில் நிறைய இருக்குது. ஆர்னிகா இருக்குது, அம்லா ஹேர் ஆயில் இருக்குது, வெஸ்பேடன் ஹேர் ஆயில்னு இருக்குது. ஹோமியோபதி கடையில் நிறைய ஹேர் ஆயில் இருக்குது, நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணலாம். ஷாம்பும் ஹோமியோபதி கடையிலே இருக்குது, வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ வேணா அந்த ஹோமியோபதி மருந்துகளை பயன்படுத்திக்கலாம். பயப்படாமல் எத்தனை எவ்வளோ நாளும் பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து கருப்பா நீளமா முடி வளரணும் அப்படின்னு இளம் பெண்கள் சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த நெல்லிக்காவை சாறு எடுத்து தேங்காய் எண்ணெயில கலந்து காய்ச்சி தேய்க்கலாம். பிறகு கருவேப்பிலை இருக்கு பார்த்தீங்களா, கருவேப்பிலை கருவேப்பிலைய காலையில அம்மியில அரைக்கணும், இல்லை மிக்சியில திரிக்க அரைக்கணும், தண்ணி ஊற்றி அரைக்கணும். அரைச்சி சின்ன நெல்லிக்காய் இருக்கு பார்த்தீங்களா, சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு உருட்டிக்கணும். உருட்டி வெறும் வயிற்றுல அதை போட்டுட்டு வெண்ணி குடிக்கணும். இது வந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா முடி கருமையாக நீளமாக வளர வாய்ப்பு இருக்கு. அப்போ இதெல்லாம் இயற்கையாக முடியை பாதுகாத்துக்கிறது. முக்கால்வாசி பெண்களுக்கு முடி கழிகிறது வந்து அதாவது இரத்த குறைபாடு, ஜீன்ல வந்து ஆண்களுக்கு தான் வரும், பெண்களுக்கு வர வாய்ப்பு இல்லை. அப்போ அவங்களுக்கு வந்து இரத்த குறைபாடு இருந்ததுன்னா அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கு. ஆமாம், ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி இரத்த குறைபாடுனா மாதவிடாய் காலங்களில் உளுந்தங்கஞ்சி, வெந்தயக்களி இந்த மாதிரி இதை சாப்பிட்டுக்கணும். அயன் சத்து உள்ள ஐட்டங்களை சாப்பிட்டுக்கணும். இது போக கருவேப்பிலையை உணவுல சேர்த்துக்கணும். இல்லை காலையில் நான் சொன்ன மாதிரி சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்து வெண்ணி தண்ணி குடிக்கணும். வெறும் வயிற்றுல ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டீங்கன்னா முடி வளர்றத நல்லா இது பண்ணிக்கலாம். முடி கழிகிறதையும் கட்டுப்படுத்தலாம். இது போக முடியை எப்பவும் சுத்தமாக வச்சுருக்கணும்.
குளித்த உடனே எண்ணெய் தேய்க்கக்கூடாது. குளித்து இந்த மண்டை உடனெல்லாம் ட்ரை ஆகணும். ஆனால் அப்புறம் தான் எண்ணெய் தேய்க்கணும். அது தேங்காய் எண்ணெயோ எந்த எண்ணெயோ தேய்க்கணும். முடியை தேங்காய் எண்ணெயை எண்ணெய் தேய்க்கிறோம் அப்படின்னா, மூலிகை எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ தேய்க்கிறோம்னா முடிக்கு பூரா தேய்க்கக்கூடாது. வேர்க்கால்களில் மட்டும் நல்லா அழுத்தி அழுத்தமாக தேய்க்கணும். தேய்ச்சிங்கன்னா தான் வே அந்த முடி மண்டபத்துக்குள்ள அந்த சாரானது உள்ளே போய் முடியை வளர வைக்கும், குரோத்தை வளர வைக்கும். இது மாதிரி செஞ்சால் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். ஆமாம், இதுதான் முடியை காப்பாற்றுறதுக்குள்ள வழிமுறைகள். வேறு சந்தேகம் இருந்தால் என்னுடைய செல் நம்பருக்கு அடித்து பேசுங்க. வழுக்கத்தலையில முடி வளர்றதுக்குன்னா செவன் ஸ்டார் நீடில்னு இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தி வழுக்கத்தலையில அடிச்சுட்டு ஒரு ஆயில் இருக்குது, அதை போட்டு தேய்க்கணும். தேய்ச்சிட்டு குளிச்சிங்கன்னா அந்த வழுக்கத்தலை, இளம் வழுக்கை, அதாவது வழுக்கை சுத்தமாக விழுந்த இளம் வழுக்கையில் உள்ளவங்களுக்கு அந்த செவன் ஸ்டார் நீடில் அடிச்சு பண்ணிங்கன்னா வர வாய்ப்பு இருக்குது, பண்ணிக்கலாம். வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு அடித்து கேட்டுக்கோங்க. மேலும் ஒரு நல்ல பதிவு. நன்றி. வணக்கம்.